ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நான் வேறு டெய்லியுமே இதையே கேட்டுட்டு இருக்கிறேன், எல்லோரும் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு. எல்லோரும் சாப்பிடுங்க. எந்த வேலை எப்படி இருந்தாலுங்க கரெக்டாக டைமுக்கு சாப்பிடணும். ஏன்னா நம்ம உழைக்கிறதே அந்த மூணு வேளை சாப்பாட்டுக்கு தான். அதனால் கரெக்டாக சாப்பிட்டணும். நம்ம உடம்ப நம்ம தாங்க பார்த்துக்கணும். நம்மளுக்கு ஒரு முடியலன்னு ஒருத்தவங்க பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. பாருங்க, நான் டைலரிங் கிளாஸ் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு தான் அந்த பூவை கட்டிகிட்டு இருக்காங்க. முகூர்த்த தேதி ஆட்டுக்குங்க. சரி கூட்டம். ரெண்டு நாளாகவே தை மாதம்னாவே முகூர்த்த தேதி தான். தை அதாவது இப்போ வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் தான் நாள் நல்லா இருக்காட்டுக்கு. அதுக்கப்புறம் அஷ்டமி நவமி அப்புறம் கடைசியில் தான் வருதாட்டுக்கு. அதனால் செம ரஷ்ஷுங்க. ஃபுல்லாக ரோடே டிராஃபிக்கே, சென்னை ரோடாட்டம் ஆயிடுச்சுங்க இப்போ இந்த வடலூர் அந்த மாரி இருக்குது. டிசம்பர் பூ எடுத்துகிட்டு வந்தாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அதாவதுங்க பூக்கடை தான் பேர். ஒரு ஒரு பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் இதெல்லாம் வந்து வராது. காசு கொடுத்து இந்த வீட்டுங்களில் கட்டுற செடி வச்சுருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இருபது ரூபான்னு சொல்லி எங்கள் மாமியார் வாங்கி தராங்க. ஏன்னா இந்த டிசம்பர் பூலாம் வந்து இந்த மாதத்துல தான் கிடைக்கும். டிசம்பர் மாதமே முடிஞ்சு ஜனவரி மாதம் நடக்குது. ஆனால் வந்து டிசம்பர் பூலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீசன் தான், வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த மாரி. அது வந்து இப்போ ஒரு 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 வாரமாக தொடர்ந்து ஒன்று டு ஒரு நாள் ஏதாவது வாங்கி தருவாங்கங்க. அது ரவ ரவ நிறையாலாம் வைக்க மாட்டேங்க. பாருங்க, இந்த டிசம்பர் பூனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. போன வருஷம்லாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் வந்து கேட்டேங்க, நான் டிசம்பர் பூ வாங்கி தரேன், அவர் வந்தால் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. போன வருஷம் வைக்கவே இல்லை. ஆனால் இந்த வருஷம் தெகிட்ட தெகிட்ட வைக்கிறேன்ற மாரி இந்த பாருங்க டெய்லியும் வைப்பேன். இப்போ ஒரு பத்து நாளாகவே தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஏ அப்பா அங்கே கடையில் யாரோ எடுத்துகிட்டு வந்து தராங்களாட்டுக்குங்க. ஆசை தீர அதாவது அந்தந்த சீசன் தான் அந்தந்த பூங்க. இப்போ மல்லின்னா பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி சீசனே கிடையாது, காக்கட்டான் தான். இப்போதான் மல்லி எப்படி லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு. புதுசு புதுசு புதுசாக இருக்கும். ஆனால் நல்லா வாசனையாக இருக்குங்க, செம்ம வாசனையாக இருக்கும். ஆனால் வந்து அந்த மல்லிகைப்பூ பெருசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வாசனையுமே இருக்காது. அந்த மாரி தாங்க அந்த டிசம்பர் பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ஒரு சீசன். இப்போ வந்து இந்த தை மாதம் இந்த மாதிரி தான் வரும். இதுலேயே நிறைய கலர் இருக்குங்க. டிசம்பர் பூலாம் நிறைய கலர் இருக்குது. ஆனால் அவங்க இந்த கலர் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சரி, ஒரு பத்து நாள் ஆசை தீர வச்சுட்டு போமே. இதே நான் இவ்வளோலாம் வைக்க மாட்டேங்க. இதே மூணு நாளைக்கு வச்சுப்பேங்க அந்த பூவை. ரவ ரவை தான் வைக்க எனக்கு பிடிக்கும். நிறையா வைக்கலாம் எனக்கு பிடிக்காதுங்க. ரவ ரவை அந்த தலைக்கு அழகாக வைக்கிறதுக்கு தான். சரிங்க, ஓகேங்க, அவ்வளோதாங்க. சும்மா அந்த டிசம்பர் பூ வந்துச்சா சரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன் நான். ஓகேங்க, நானும் போய் பசங்களை கூப்பிட்டு வரணும். மணி வர நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.